ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான Beef cutlet, அதுவும் சீக்கிரமாக எப்படி செஞ்சு முடிக்கலாம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இஃப்தார் டைமுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் வெங்காயம் சேர்த்துடலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வசங்கணும்னு இல்லை, ஓரளவு ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வசங்கினாலே போதும். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பச்சை மிளகு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கேப்சிகம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வசக்கி விட்டாலே போதும். நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம காரத்துக்கு நல்ல மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்த்துக்கிறோம், மிளகுத்தூள் எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டு. இப்போ இதில் நம்ம பீஃப் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு 200 கிராம் அளவு வரைக்கும் பீஃபை நல்லா குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதில் மஞ்சளும் உப்பும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா பீஃபில் எல்லா இடம் படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே ரெசிப்பியில் நீங்கள் சிக்கன் சேர்த்தும் செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன். பீஃப் வேக வைக்கும்போது உருளைக்கிழங்கையும் சேர்த்து வேக வச்சு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மல்லி இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பீஃப் எல்லாத்தையும் வேக வச்சாலே போதும், பாதி வேலை உங்களுக்கு முடிஞ்சிடும்.
இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், அப்படியே cutlet மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இந்த மசாலா கூடயே ஒரு 2 ப்ரெட்டை பிச்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஒரு மீடியம் சைஸில் உள்ள உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்துக்கிட்டோம். அதனால 2 ப்ரெட்டை வரைக்கும் நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இருக்கட்டு. இப்போ இதை மசாலா எல்லாம் கொஞ்சம் போல் எடுத்து உருண்டை பிடிச்சி கட்லெட்டுக்கு ஷேப்பில் நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. ரவுண்டு வேணால் ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஹார்ட் வேணாலும் ஹார்ட் ஷேப்லையும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒவ்வொரு மசாலா இந்த மாதிரி நீங்கள் தட்டி தட்டி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் எக்கில் டிப் பண்ணி ப்ரெட்டில் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் எக்கில் டிப் பண்ணி ப்ரெட்டில் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி ப்ரெட்டில் கோட் பண்ணி கோட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒவ்வொரு கட்லெட்டாக இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக இஃப்தார் டைமுக்கு இதே மாதிரி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கீழ் சைடு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் மாற்றி மாற்றி போடுங்க, இல்லைன்னா பிஞ்சிரும் உங்களுக்கு. இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக நமக்கு நல்லா வெந்துருச்சு. இனி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி போடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய cutlet சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், cutlet எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இந்த இஃப்தார் டைமுக்கு இதே மாதிரி செஞ்சு அசத்திடுங்க. இப்போ பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், உள்ளே எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.